வணக்கம் நண்பர்களே. நாம் ஊதியம் பெறும் நபராக, சம்பளம் வாங்கும் நபராக இருந்து கொண்டு வியாபாரியாக மாறுவதற்கு முயற்சி செய்யும் நண்பர்களுக்குத்தான் இந்த வீடியோ. ஒரு வியாபாரிக்கு தேவையான மூன்று முகம் இது. ஒன்று வியாபாரி. வியாபாரி வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் வியாபாரி ஆக வேண்டும், அது ஒரு முகம். இன்னொரு முகம் சேல்ஸ்மேன், விற்பனையாளர். இன்னொரு முகம் மார்க்கெட்டிங் பர்சன், சந்தைப்படுத்துதல். இந்த மூன்று திறன்களும் இல்லாமல் ஒருவர் வியாபாரியாக பரிமளிக்க முடியாது. ஒருவேளை கால சூழல், பொருளாதாரம், பணம், இன்னும் வேறு சில காரணங்களால் ஒருவர் முதலாளி ஆகிவிட்டாலும் கூட இந்த மூன்று முகங்களையும் அவர் வளர்த்து கொள்ளவில்லை என்றால் அல்லது தகவமைத்துக் கொள்ளவில்லை என்றால் அவருடைய வியாபாரம் தன் முகத்தை இழந்துவிடும், தன் பலத்தினை இழந்துவிடும். இந்த மூன்று முகமும் சேர்ந்த ஒரு முகமாக ஒரு முதலாளி இருக்க வேண்டும். ஒரு வியாபாரி தான் முதலாளியாக இருக்க முடியும். வியாபாரிக்கு என்ன குண குணநலங்கள் வேண்டும் என்றால் மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ். இந்த இரண்டும் சந்தைப்படுத்துதல், அதாவது விற்பனை செய்வதற்கென்று ஒரு திறன் வேண்டும், சந்தைப்படுத்துவதற்கு வேறொரு திறன் வேண்டும். இந்த இரண்டையும் முந்தைய தலைமுறை, அதாவது இப்போது வியாபாரம் வியாபாரத்துக்கு வருபவர்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு இரண்டாவது தலைமுறையாக இருக்கிறார்கள் என்றால் சற்று சுலபம். ஐம்பது சதவீத வேலை அவர்களுக்கு பெரும்பான்மையாக முடிந்துவிட்டதாகத்தான் கருதும், கம்ப்ளீட்டட். இல்லை, இன்னும் கொஞ்சம் மூன்றாவது தலைமுறை வியாபாரி அந்த வியாபாரத்துக்கு வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் சுமை இருக்காது. என இந்த சந்தைப்படுத்துவதிலும் விற்பதிலும் இவர்களுக்கு போதுமான பயிற்சியை அவர்கள் தானாகவே கற்றுக்கொள்வார்கள். இந்த நான்காவது தலைமுறை வியாபாரம் செய்ய வருபவர்கள் தான் எல்லா சௌகரியமும் இருக்கும். சேல்ஸ்மேன்ஷிப் இருக்கும், மார்க்கெட்டிங் இருக்கும், வியாபாரம் இருக்கும், எல்லாம் இருக்கும். சரி, இந்த வியாபாரம், நான் வியாபாரி ஆகிவிட்டேன், வியாபாரத்துக்குள் நுழைந்து விட்டேன். வியாபாரி ஆகிவிட்டேனா என்பது வேறு, நான் வியாபாரத்துக்குள் நுழைந்து விட்டேன். இதற்கு இந்த தகுதிகள் மூன்று முகங்கள் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கும்? ஒரு வியாபாரம் செய்ய வருபவருக்கு எது தடையாக இருக்கும்? அதாவது சவால்கள் என்ன இருக்கும்? தடை என்பதை விட சவால்கள் என்ன இருக்கும்? சவால்களை கடந்து அந்த வியாபாரத்தை வெற்றிகரமாக தொடர்ந்து நடத்த வேண்டும். இதற்கு ஒரு திறன் வேண்டும். இந்த திறனை நான் எங்கிருந்து கற்றுக்கொள்வது? நான் நான்காவது தலைமுறை, மூன்றாவது நான்காவது தலைமுறை வியாபாரியாக வியாபார குடும்பத்தில் இருந்தாலும் கூட தொடர்ந்து சவால்களை கடந்து வியாபாரம் செய்யும் ஒரு திறன் என்பது அது வேறு. அதை உருவாக்குவது, அதற்கு ஆங்கிலத்தில் பல பெயர்கள் உண்டு, பல டெர்மாலஜிஸ் இருக்குது. ஆனால் நான் கற்றுக்கொண்டதை நான் கற்றுக்கொண்டபடியே உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இது நான் எந்த புத்தகத்திலும் போய் படித்ததில்லை, எங்கேயும் போய் பாடம் எடுத்ததில்லை, எந்த ஒர்க் ஷாப்லையும் போய் நான் படிச்சுக்கிட்டதில்லை, பயிற்சி வகுப்புகளில் நான் கலந்துக்கிட்டதில்லை. ஆனால் நான் வியாபாரம் செய்து அதில் நான் கற்றுக்கொண்ட அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எது சவாலாக இருக்கும், அந்த சவால்களை கடந்து சவால்களை கடக்கும் திறனை எப்படி மேற்கொள்வது? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.